கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் தேவ ஜனங்களே, என் சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிற உயிருள்ள வார்த்தை என்னவென்றால், உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். ஆமேன், ஹல்லேலூயா. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து தாங்க சொல்கிறாங்க. நீங்கள் ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ சிறிய அளவு நீங்கள் கடன் வாங்கிட்டீங்களா? அந்த கடன் அடைக்க முடியாமல் வட்டிக்கு மேலே வட்டி நீங்கள் கட்டி கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு ஃபோன் கால் மேல் ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குதா? அதை நினச்சி நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? வீட்டுக்குள்ளே முடங்கி யாருக்கும் தெரியாமல் உங்கள் குடும்பமே கவலையில் ஆழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கி உங்களை பார்த்து தாங்க சொல்கிறாங்க ஏசப்பா, நீங்கள் எதை குறித்தும் கவலையே படாதீங்க. நீங்கள் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்க நீங்கள் பிறந்த பிள்ளை, நீங்கள் இனிமேல் கடன் வாங்க மாட்டீங்க. நிச்சயமாக உங்கள் கடன்களையெல்லாம் சீக்கிரத்திலே நீங்கள் திருப்பி கொடுக்க ஏசப்பா உங்களுக்கு கிருபை செய்வார். இது அவர் வந்து உங்கள் மேலே வைத்திருக்கிற ஒரு கிருபையினால் சொல்கிற வார்த்தைங்க. அதனால நீங்கள் கவலைப்படாதீங்க, சந்தோஷமாக இருங்க. இப்போ பாருங்க, இனி அடுத்து நீங்கள் கடனை சீக்கிரத்தில் கொடுத்துருவீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.